நம்பிக்கை வெல்லும். கதை கேட்கலாமா? சிறுவன் ஒருவன் ஜூடோ பயில விரும்பினான். அவனுக்கோ ஒரு விபத்தினால் இடது கை போய்விட்டது. எனினும் இந்த குறையை பொருட்படுத்தாமல் குரு ஒருவர் அவனுக்கு பயிற்சி அளிக்க ஒப்புக்கொண்டார். தினமும் பயிற்சி அளித்தார் குரு. ஆனால் ஒரே ஒரு குத்து வித்தை தான் சொல்லிக் கொடுத்தார். 4-5 மாதங்கள் சென்றன. அப்போதும் அதே பயிற்சி தான். சிறுவனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. ஆனாலும் தொடர்ந்து பயிற்சி மேற்கொண்டான். ஒரு நாள் சிறுவன் குருவை கேட்டே விட்டான். இந்த ஒரு குத்து போதும் உனக்கு என்று சொல்லிவிட்டார். நாட்கள் கடந்தன. குரு சிறுவனை போட்டிக்கு அனுப்பினார். ஒரு கையுடன் வந்த சிறுவனை பார்த்த பலரும் அற்பமாய் எண்ணினர். ஆனால் அவர்கள் நினைத்தது தான் தவறு. வெற்றி சிறுவனுக்கே. தன்னை விட பலசாலிகளை எல்லாம் ஆக்ரோஷமாய் எதிர்கொண்டு வீழ்த்தி விட்டான் அந்த சிறுவன். சிறுவனுக்கும் அங்கிருந்த எல்லோருக்கும் ஆச்சரியம். எப்படி குருவே என்னால் ஒரு கையை வைத்து கொண்டு ஒரே ஒரு குத்து பயிற்சியை மட்டும் கற்று வெற்றி பெற முடிந்தது என்று கேட்டான். குரு சொன்னார், இரண்டே காரணங்கள் தான். ஒன்று, நீ பயிற்சி செய்தது ஜூடோவிலேயே மிகவும் கடினமான குத்து பயிற்சி. இரண்டு, இந்த குத்து தடுக்க வேண்டும் என்றால் குத்துபவனின் இடது கையை மடக்க வேண்டும். உன்னிடம் அது இல்லை. குருவுக்கு ஆத்மார்த்தமாக நன்றி சொன்னான் சிறுவன். ஆம் நண்பர்களே, நம்மிடம் உள்ள குறையை நிறையாக்குவது மிகப்பெரிய திறமைசாலிகளுக்கான அடையாளமாகும்.